மீனுமா மீனு மீனு மீனு.
அக்கா ஓடியாங்க ஓடியாங்க, மீன் வந்திருக்கு பாருங்க. ஆமா, நானும் மீன்காரருக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நேராச்சு கறி வச்சுட்டு எங்க வீட்டுக்காருக்கு வேற சாப்பாடு கொண்டு போனோம். என்ன மீனுன்னு வச்சிருக்கியே?
சாலம்மா வேற திருக்க இருக்கு, திருக்க வேணுமா?
ஐயே திருக்க வேண்டாம்னே, என் வீட்டு பிள்ளையில அதை திங்காது. சாலையை ஒரு 50 ரூபாய்க்கு கொடுங்க, அவ்வளவு கறி வச்சு போட்டேன்னா தின்னுக்கிட்டு வாழுவேன்.
சாலை 50 ரூபாய்க்கு 10மா போதுமா? ஒரு 100 ரூபாய்க்கு போடட்டுமா?
சரி அப்ப 100 ரூபாய்க்கு தாங்க, கூட 2 சாலை போடுங்க. சும்மா 10 10 10ன்னு கணக்கு பண்ணாதீங்க, ஒரு 10 15 அள்ளி போடுங்க. அப்பதான் கறி வச்சுட்டு பிள்ளைகளுக்கு பொரிச்சு கிரிச்சு கொடுக்கணும்னாலும் கொடுக்க முடியும். இப்படி நீங்க விலைய சொன்னீங்கன்னா நாங்க என்ன வாங்க?
மீன் நல்லா கிராக்கியா இருக்குமா, வேற என்ன பண்றது?
மீன் நல்ல மீனா?
அம்மா ஏம்மா மீனை முத அங்க வையம்மா. இப்படி அமுக்கி அமுக்கி அவ்வளோ வரம் பார்த்தீங்கன்னா எப்படி மீன் மீனா இருக்கும்? எல்லாம் நல்ல மீன் தாம்மா. வை வச்சுட்டு உனக்கு எவ்வளோக்கு வேணும்? 50 ரூபாய்க்கு வேணுமா 100 ரூபாய்க்கு வேணுமா?
எனக்கு 20 ரூபாய்க்கு போதும், ஒரு 20 மீன் கொடுங்க.
என்னது 20 ரூபாய்க்கு 20 மீனா?
ஆமா ஆமா கொடுங்க கொடுங்க. எம்மா கேட்டாலும் கேட்கலாம், பொம்பளை இப்படி கேட்கப்படாதம்மா. அதெல்லாம் கொடுக்கலாம்னே கொடுங்க. முன்னாடி எல்லாம் 10 ரூபாய்க்கு எவ்வளவு மீன் தருவாங்க, இப்ப 20 ரூபாய்க்கு 20 மீன் கேட்டா கூட தர மாட்டேங்கிறாரு.
உங்க அப்பே ராத்திரி முழுக்க நடுக்கடலுக்குள்ள உட்கார்ந்து பிடிப்பான், அங்க போய் வாங்கு போ.
ஏன் அப்ப நடுக்கடல்ல போய் மீனை பிடிச்சா நான் ஏன் உன்கிட்ட வந்து வாங்க வாரேன்?
தெரியுதுல்ல, 50 ரூபாய்க்கு தாம்மா மீன், அதுக்கு குறைச்சல மீன் கிடையாது. வேணும்னா வாங்கு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு. எப்பயும் உன் தெருவில் உன் மாமியார் தானே வாங்கும், நீ என்ன இன்னைக்கு மீன் வாங்க வந்திருக்க? துறநவுளு உன் மாமியாராவது வாங்கிட்டு போட்டோம்.
ஐயே, அப்ப இவ்வளவு நாளா என் மாமியாரை ஏமாத்திருக்கியரு. நானும் வாங்கும்போது 5 ரூபா 10 ரூபா 20 ரூபாய்க்கு தானே வாங்குவேன். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 30 ரூபாய்க்கு வாங்குவேன். நான் இன்னைக்கு 50 ரூபாய்க்குல உங்ககிட்ட மீன் வாங்கியிருக்கேன்.
ஏம்மா இவ்வளவு நாள் கோமாவிலையா இருந்தா?
எல்லாம் உமா குறைச்சி கேட்கலாம்ல, ஒரு 5 ரூபா 10 ரூபா குறைக்கலாம். நீ என்னடா இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க? ஏக்கா சும்மா இருங்கக்கா. இங்க இது பொட்டு பொடுசுவெல்லாம் அங்க சும்மா ஏலத்துக்கு எடுத்துட்டு வந்துட்டு அதெல்லாம் நம்மளுக்கு காசை போட்டு வித்து இவர் ஏமாத்திக்கிட்டு இருக்காரு நம்மள. இது தெரியாம நீங்களும் அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க. நீங்க ஏன் பக்கம் நின்னு ஸ்ட்ராங்கா கேள்வி கேட்காண்டாமா? அப்படிதானே? அப்ப அவரு நம்மள ஏமாத்தாம நியாயமா தந்துட்டு போவாரு. பொடி பொடி சாலையெல்லாம் அங்க ஏலத்துல சும்மா கொடுத்துருப்பானுவ, அந்த பெட்டியை தூக்கிட்டு வந்திருப்பாரு. நம்ம போனது இல்லையே ஏலம் எடுக்க இடத்துக்கு. என்ன சொல்றீங்க?
ஏம்மா அங்க வந்து பாரும்மா, அப்பதான் உனக்கு தெரியும்.
அட நாங்களும் பெரிய தலையில ஏலம் எடுக்க இடத்துக்கு மீன் வாங்க வந்திருக்கோம். அதை வச்சுக்கிட்டு தான் சொல்லி அந்த பொடி பொடி மீனெல்லாம் அவன சும்மா தான் ஒரு பெட்டியில அள்ளி போட்டு சும்மா கொடுப்பானுவேன். அந்த மீனை வாங்கிட்டு வந்து இவர் ஊர் ஊரா வித்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு நம்மளே ஏமாத்தியாரு.
கொண்டாம்மா மீனை, நீ ஏழை எடுக்க இடத்துலயே போய் மீனை வாங்கிக்க போ. நீ ஒன்றும் மீன் வாங்காண்டாம். அம்மா உனக்கு 100 ரூபாய்க்கு சாலை.
கூட ரெண்டு மீன் போடுங்கண்ணே.
இந்தா உனக்கு இல்லாததாம்மா, இந்தா எடுத்து தரேன் இரு. மீன் வாங்க வக்கு இல்லாத உள்ளவ மீன் வாங்க வந்தா வேற நமக்கு ஆத்திரம் தான் வரும். இந்தாம்மா.
காசு அடுத்த முறை வரும்போது தரேன் என்னண்ணே.
ஆ சரிம்மா.
யோ, யார பார்த்து மீன் வாங்க வக்கில்லன்னா? என்னைய பார்த்தா மீன் வாங்க வக்கில்லாதவ மாதிரியா இருக்கு.
ஆமாம்மா, வெள்ளை மாளிகையே விலைக்கு வாங்குறவ மாதிரி இருக்கு உன்னைய பார்த்தா.
யோ, இங்க பாரு, நான் நினைச்சேன்னு வையி, உன் மீன் கூடையில இருக்க அவ்வளவு மீனையும் வாங்கி காக்காக்கும் நாய்க்கும் சும்மா தூக்கி போட முடியும் என்னால. உன் துரு பிடிச்ச டிவிஎஸ் பாக்கி வச்சுக்கிட்டு இந்த டப்பா ஒரு கூட நிறைய மீனையும் வச்சுக்கிட்டு நீ என்னமோ பெரிய அம்பானி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு மீன் வாங்க வக்கில்லையா? ஏலா ஏலா உமா, பெரிய மனுஷனை கொஞ்சம் பார்த்து பேசலாம். அட இவன் என்னக்கா பெரிய மனுஷே, பிக்காளி பைய. இப்ப நான் நினைச்சேன்னா இந்த துரு பிடிச்ச டிவிஎஸ் பெட்டியோட சேர்த்து இந்த மீன் பெட்டியை எனக்கு வாங்க முடியும். என்னம்மா இவர் பெரிய அம்பானி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா.
எம்மா எம்மா, அம்பானியே இருந்தாலும் நான் அந்த உருப்பிடிச்ச டிவிஎஸ் பெட்டியே கொடுக்க முடியேன். முத நீ 50 ரூபாய்க்கு மீன் வாங்கு, அதுக்கப்புறமா என் டிவிஎஸ் உருப்பிடிச்ச டிவிஎஸ் பெட்டியோட சேர்த்து அந்த மீன் கூடயே வாங்கலாம். 50 ரூபாய்க்கு மீன் வாங்க துப்பு இல்ல. வாயை பாரு வாய, வாய் இல்லைன்னா இவளெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும். என்ன நீ தான் இவளை வச்சு குடும்பம் நடத்தியானா தெரியல. அந்த மாமியாக்காரிலாம் ரொம்ப பாவம் இந்த மாதிரி சில்லாட்டக்கிட்ட இருந்து குடும்பம் நடத்தியது. ஏம்மா நான் வாரேம்மா, எனக்கு 4 இடம் போனாதான் வியாபாரம்.
யோ யோ நில்லியா, அண்ணே, நீங்க போங்க, அவ அப்படிதான் கிடந்து துள்ளுவா. எச்சு, நீங்களும் அந்த மீன்காரனுக்கு தானே சப்போர்ட் பண்றீங்க? உங்ககிட்ட இருந்து நான் இப்படி எதிர்பார்க்கல. நான் ஒண்ணும் எனக்காக மட்டும் பேசல, உங்களுக்காகவும் சேர்த்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்களே எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னா எப்படி? இப்படிதான் மக்கள் எல்லாம் ஒத்துமையா இல்லாததுனாலதான் அவ்வளோரும் இப்படி தப்பு பண்ணியாவ. தப்பு பண்றவனுக்கு அதனாலதான் தண்டனை கிடைக்க மாட்டேங்குது. இப்ப நான் என்ன தப்பா பேசிட்டேன்னு நீ இப்ப என் மேல கோவப்படியா? நீ தான் பெரிய மனுஷன்னு பார்க்காம வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருந்தா. ஏன் இந்த காலத்துல இப்ப 20 ரூபாய்க்கு உனக்கு மீன் தராங்க? 20 ரூபாய்க்கு 20 மீன் கேட்டா வர இருந்தாலும் கோவப்பட மாட்டானே. அக்கா, அவரு அந்த பெட்டியை 100 ரூபா 50 ரூபா ஏலத்துல சும்மா எடுத்துட்டு வந்து இங்க வந்து அவர் ஆயிரக்கணக்கில் வித்துட்டு கிடக்காரு. எல்லாம் தெரிஞ்ச நீங்களே அவருக்கு சப்போர்ட் பண்ண எப்படி? சரி சரி, அவருக்கு அது தொழில், அவர் வியாபாரத்துக்காண்டி காலையிலே போய் வாங்கிட்டு வராரு. நமக்கு தெரியும், அவரு முன்ன பின்ன வச்சு வாங்குவாரு, முன்ன பின்ன விற்பாவ, வியாபாரிவ அப்படிதான் இருப்பாவ. அவியல்வ வயிற்று பொழப்பையும் பார்க்காண்டாமா. அதுக்குன்னு நீ நட்டத்துக்கு புள்ள கேட்டேன்னா வேற எப்படி தருவாரு? ஒரு நியாயமா 50 ரூபாய்க்கு கேட்டேன்னா அதுல ஒரு 4-5 மீன் எடுத்தேன்னா பரவாயில்ல. நீ அநியாயத்துக்குலாம் கேட்க வேற உனக்கு சப்போர்ட் பண்ணி எங்க நான் பேச? பாருங்க, தம்மா துண்டு மீன், இந்த மீனுக்காக நம்ம தங்க வலை சொல்லிட்டு போறான். இப்படி எல்லாம் வாங்கி மீன் கறி வைக்கிறதுக்கு வைக்காமலே இருக்கலாம். சரி, அப்ப ஏதாவது முருங்கைக்காய் முருங்கைக்காய் வெட்டி போட்டு போய் கறி வை. எப்படியோ உன் மாமியார் தானே வைக்கும்.
எப்பயும் அந்த பொம்பளை தான் வைக்கும். நான் என் பாட்டுக்கு சும்மா தேங்காய் எங்க ஏதாவது அரைச்சு கொடுக்கணும்னு அரைச்சு கொடுத்துட்டு வந்துருவேன். இன்னைக்கு என்னன்னா காலங்காத்தாலே நான் வேப்பமுத்து பறக்க போறேன், நீ என்னைய சோறு கறி வைக்கலாம் தேடாத, முடிஞ்சா செய், இல்லைன்னா பட்டினி கடை நான் கஞ்ச ஊத்திட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு கஞ்ச ஊத்திக்கிட்டு அது வேப்பமுத்து பறக்க போயிட்டு. ஆமா, வேப்பமுத்து நிறைய அங்கங்க கிடக்கு பத்துக்க. எனக்கே பறக்க நேரம் இல்லாம இருக்கேன். அங்க தோட்டத்துக்கு வேற போகணும்னு இருந்தேன். நேரமா போயிட்டு வேப்பமுத்து தான் அங்க கொஞ்சம் பறக்கணும். இல்லைன்னா அந்த பிள்ளைகள் லீவு நாள்ல தான் பறக்கிறதுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கேன். அவள் இன்னைக்கு காலேஜுக்கு போயிட்டாளுவ. நான் பருப்பு போட்டு கடைஞ்சுதான் இட்லி சுட்டு பத்துக்க. அதில் கொஞ்சோண்டு சோறை வடிச்சு பார்த்தா அவளுக்கு கொடுத்து விட்டுட்டேன். பருப்பு கறி எங்க வீட்டுக்காரருக்கு என்னன்னா வாய்வு வாய்வும்பாரு. அதனாலதான் சாலையை போட்டு கறி வச்சு பொரிச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். உங்க மாதிரிலாம் எல்லாத்துக்குள்ள என்னால பொறுத்து போக முடியாது. மீன்காரன் சொல்ற விலைக்கு தான் மீன் வாங்கணும்னா அப்படியெல்லாம் என்னால வாங்க முடியாது. அப்பனா வெறுங்கையோட தான் இருக்கணும். இப்ப உன் மாமியார் சோறு பொங்கி கறி வையின்னு இருக்கு, நீ அப்ப என்னத்தை வச்சு என்னத்தை போட்டு கறி வைப்பா? நான் எதுக்கு காசு கொடுத்து மீன் வாங்கணுங்க? நம்ம ஒரு ஆத்துக்கு போனா கெண்டை மீனா கெளுத்து மீனா உழுவ மீனையாவது பிடிச்சு நான் கறியை வச்சு கொடுப்பேன். இல்ல, அது கறிக்கு நல்லாவா இருக்கும்? கவுச்சு வாடை அடிக்கும்ல, வேற திங்காது மூஞ்சில அடிச்சாப்புல இருக்கும். என்னைக்கா ஒரு நாளை சுட்டுக்கிட்டு திங்கன்னா அது சரி. அது ஒயாமலாம் பிடிச்சு கறி வைக்க முடியாதுல்ல. ஏக்கா நீங்க சும்மா இருங்க. குளத்துல எல்லாம் பிடிச்சிட்டு வராங்க மீன், அதெல்லாம் வியாபாரத்துக்கு வரதானே செய்யுது, அதெல்லாம் திங்கதானே செய்யும். நான் இருங்க, இப்பவே போய் ஆத்துக்கு போய் மீனை பிடிச்சு இன்னைக்கு நான் கறி வைக்கேன். என்னமும் பண்ணு, எனக்கு வேலை கிடக்கு, நான் போறேன். நீங்க போங்க போங்க, நான் போய் ஆத்துல போய் மீன் பிடிக்கணும் இல்லையான்னு பாருங்க இன்னைக்கு.
மொவன் இருக்க இடம்லாம் தெரியும், தெரிஞ்சாலும் மருமவ கூட சேர்ந்துடக்கூடாதுன்னு இருக்காளா என்னமா தெரியல பத்துக்க. அப்படி இல்லாம இருக்காளுவே. ஆமா இருக்காளுவல, நம்ம மருமவளும் நம்மள மதிக்கல ஒன்றும் பண்ணலன்னு சொன்னாலும் நம்ம நம்ம பிள்ளைகள கூட அது வாழ்ந்துட்டு போட்ட என்னன்னு சொல்லிட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போறோம்ல. ஆனா அவ அந்த மாதிரிலாம் கிடையாது பத்துக்கிடுங்கக்க. அவகிட்ட நான் சொன்னேன்னு எதுவும் கேட்டுவிடாதீங்க என்னக்க. வேற அவ ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லிட்டாடப்பா, என்னத்துக்கு வம்பு நமக்கு. ஆமா நான் ஏன் சொல்ல போறேன்? அவ நான் பார்த்து வச்ச இடத்துல எல்லாம் அவ எல்லா கொட்டையும் பறக்கிட்டு போயிரியா. பழம் காய் கொட்டை காஞ்சதுன்னு ஒன்னையும் விட முடியுது பக்க, அவளத்தையும் பறக்கிட்டு போயிரியா. அதான் அன்னைக்கு உங்களை துணைக்கி கூட்டிட்டு நான் இங்கே வந்துட்டேன் நேரா. இந்த இடம் அவளுக்கு தெரியாதுன்னு நினைக்கேன். தெரிஞ்சாலும் அவ ஊருக்குள்ளதான் அவ்வளோ வரம் பழக்குவாவே. நம்ம அதை முத பறிக்கிறோன்னா இதை அப்புறம் பறக்கலான்னு இருப்பா. அதனாலதான் அதுக்கு முன்னாடி நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன். அப்படியா? ஆனா அந்த இடம் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. தனியாக ஆள் நடமாட்டம் இல்லைன்னதும் கழுத்துல காதுல கிடக்கதை எதுவும் செயினை எதுவும் கண்ணை வந்து அத்துட்டு போயிடுவானோன்னு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஐயே எக்கா நீங்க போட்டிருக்கிறது தங்கம்மா? நானும் சொல்ல மறந்துட்டேன் பத்தியில. இந்த மாதிரி காட்டு வழுக்கு தோட்டத்து வழுக்குலாம் வரும்போது நாங்கள் தங்கத்தை கழுத்தி வச்சுட்டு கவரிங் செயினை போடுவேன், இல்லாட்டினா மொட்டை கழுத்தாவே வந்துருவேன் பத்துக்கிடுங்க. உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் பத்தியில. இனிமே அடுத்த தடவை வரும்போதெல்லாம் கழட்டி வச்சுட்டே வந்துருங்கக்கா. என்ன ஒரு கவரிங் செயின் ஏதாவது வீட்டில் கிடந்தனா அதுக்கு போட்டுக்கிடுங்க. ஏலா இதை நீ வீட்டில் வச்சிருந்து சொல்லணும், இங்கே வந்து சொன்னா நான் என்ன நீ எங்கே கலத்தி வைக்கங்க? கலத்தி வச்சு எங்கன்னா தொலைச்சிட்டு போயிட்டேன்னா வேற கடந்து கிண்டி தேடிட்டு கிடக்க இயலாது. கடந்துட்டு போட்டோம். நான் கழுத்தோடி வேணா சேலையை போட்டு மூடிக்கிடியே. வியாபமத்துக்கு ஆசைப்பட்டு இங்கே வந்து செயினை பறி கொடுத்துட்டு போவா. ஒரு பவுன் தங்கமே 1 லட்சத்தை தொட போகுது. ஏன் மோய் ஏதாவது ஆச்சுன்னா உனக்கே அந்த தேவையில்லாத வேலைன்னு சத்தம் போடுவான். அது வேற பயமா இருக்கு. சீக்கிரம் பறக்கிட்டு வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம். நான்லாம் இதை சேர்த்து போட்டு வித்துக்கிட மாட்டேன். வேணா பறக்கி தரேன், நீங்க வச்சுக்கிடுங்க. அப்ப எக்க உங்களுக்கு வேண்டாமா? வேண்டாம் வேண்டாம், பறக்கி தரேன், நீயே வச்சுக்க. சேர்த்து போட்டு வேணா வித்துக்க. பரவாயில்லையே, அப்போ உங்களை கூட்டு வந்தது நல்லதா போச்சு.
விறுவிறுன்னு கொட்டையை அவ்வளோத்தையும் பறக்கிட்டேன்னா நம்ம கிளம்பிடுவோண்ணே. ஆ சரி சரி, நான் வேணா பழத்தை பிசுக்கட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்க, பழத்தை வீட்டில் போய் பொறுமையாக உட்கார்ந்து நம்ம கதை பேசி கதை பேசி பிசுக்கி கொட்டையை காய வச்சுக்கிடலாம். இப்போ பழத்தை மட்டும் கடகடன்னு பறக்குங்க, உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பறக்குங்க போதும். ஆ சரி சரி. வேப்ப முத்து நல்லா காஞ்சா தானே எடுப்பணுவே. ஆமாம், நல்லா வெயில் அடிக்குதுல்ல, கழுவி காய போட்டேன்னா பாட்டுக்கு காஞ்சி கிடக்கும் ஒரே நாள்ல. பிசுக்குன பழத்தையா கழுவி காய போடுவ நீ? இல்லை இல்லை, காஞ்ச கொட்டை இருக்கும்ல அதை தான் ஊற வச்சிருக்கேன், அதை தான் கழுவி காய போடணும். இதை அப்படியே காய போட்ட வேண்டியதுதான் பிசுக்கி பிசுக்கி. இதை வேற கழுவி எடுத்தேன்னா வேற இடம் எல்லாம் குறைஞ்சு போகும். அதானே பார்த்தேன், திடீர்னு கழுவி காய வைக்கணுங்கன்னு பார்த்தேன். இல்லை, நான் அந்த மாதிரி காஞ்சி போனதை தான் தண்ணியில் ஊற போட்டு வச்சிருக்கேன். அது கூட சேர்த்து இதையும் ஊற போட்டுட்டேன்னா காஞ்சிரும்ல. பறவு ரெண்டு அலசி அலசி காய போட்டேன்னா தோலெல்லாம் தனியாக வந்துடும். என்னன்னு தெரியலன்னே, உள்ளங்கை நம நமன்னு அரிக்குது. உள்ளங்கை அரிச்சா பணம் தானே வரும் நமக்கு. அப்ப இன்னைக்கு வரவு இருக்குன்னு நினைக்கிறேனே.
சங்கரு, நீ வேற சும்மா இருல, வெத்தங்காலோடு திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். வரவு வந்தனா ஒரு செருப்பு 10 ரூபாய்க்கு வாங்கி போட்டுருந்தேனா நானு. செருப்பு கூட போட வக்கு இல்லாம வெயில்ல நடந்துகிட்டு இருக்கேன். கால் பொத்து போச்சுல. நான் நல்லா ஒரு நல்லா கொஞ்ச நேரம் உட்காரியேன், எங்கேயாவது தண்ணி கிடைக்கான்னு பாரு, ஒரு மடக்கு தண்ணியை குடிக்கட்டும்.
தல, இந்த ஊரு நமக்கு பழக்கப்பட்ட ஊரு தானே. இன்னும் கொஞ்சம் தூரம் போனான்னா ஆத்தங்கர வர தலைவரே, அங்க போய் தண்ணியை குடிக்கலாம் வாங்க.
இதுக்கு மேல என்னால ஒரு எட்டி எடுத்து வைக்க முடியாதுல, காலெல்லாம் பொத்து போச்சு. என் காலை பாரு பொத்து போய் கிடக்கு. இதுக்கு மேல நடந்தேன்னு வை, காலை வெட்டி எடுக்கதான் செய்யணும் அப்புறம்.
சரி தலைவரே, சரி தலைவரே, அப்ப நீங்க போய் ஒரு ஓரமா உட்காருங்க. நானல்ல நான் உங்களுக்கு தண்ணி ஏற்பாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு செருப்பு ஏற்பாடு பண்றேன்.
சரி சரி, சீக்கிரம் போய் தண்ணி இன்னும் ஏதாவது எடுத்துட்டு வா. நாங்களும் அது வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க.
அதெல்லாம் இருக்கட்டும் தலைவரே, சொம்பு.
இல்லை, நான் என்ன கல்யாணம் ஆகி மறு வீட்டுக்கா வந்திருக்கேன்? சீர் பொருள் எல்லாம் கொண்டு வந்து அதில் சொம்பு கொண்டு வரலன்னு கேட்கறதுக்கு நம்மகிட்ட ஏதுல சொம்பு? எங்கனாவது வெளியே கிளியே எங்க பாட்டில் கிடக்கும், அதை கழுவி எதையாவது தண்ணியை பிடிச்சிட்டு வா. இல்லைன்னா சரட்டை கிடக்க ஓட்ட சரட்டை கிடந்தாலும் அதை கொஞ்சம் தண்ணியை பிடிச்சிட்டு வாழ, உயிர் போகுது.
சரி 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 தலைவரே, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. இருங்க, நான் உங்களுக்கு ஏதாவது ஒன்றுல பிடிச்சிட்டு வரேன், தண்ணி பிடிச்சிட்டு வரேன், கோவப்படாதீங்க.
இவனை வச்சுக்கிட்டு நான் என்னத்தை பண்ணேன்? கூறு கட்டவனை வச்சுக்கிட்டு ஊர் ஊரா போய் பிச்சை எடுக்காத குறையா எல்லார்கிட்டையும் தருமடி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு வேலையிலையும் கூறு கிடையாது. இவனை வச்சுக்கிட்டு திருடுனாலும் வழங்காதான் செய்யும். வேற ஜெயில தான் இருந்து கழி திங்க வேண்டியிருக்கு இவனை வச்சுக்கிட்டு. இவனை எந்த அளவையும் போட்டுட்டு போலான்னு பார்த்தா என் பொண்டாட்டிக்கு தம்பி ஆகி போயிட்டான். மாமனை கூப்பிடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறதுனால தலைவரே தலைவரேன்னு இருக்கான், இல்ல அண்ணன் அண்ணன் இருக்கான். இந்த ஊருக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். இந்த ஊர் மக்கள் தான் கொஞ்சம் சாந்தமானவங்க. மற்ற ஊர்க்காரெல்லாம் கையை காலெல்லாம் முறிச்சு விட்டுருக்காங்க. இவங்க நாலு தருமடியோட விட்டுருவாங்க. இல்லைன்னா அப்படியே பொண்ணு போல பிடிச்சி போலீஸ்ல கொடுத்துருவாங்க. நம்மளும் உள்ள போய் உட்கார்ந்தனா களி சோறாவது அங்கே கிடைக்கும். இப்படி பிச்சை எடுக்காம அங்கங்க திருடி திங்காம அங்க கௌரவமா மணி அடிச்சதும் சோறு கிடைக்கும், திருட்டு உள்ள அடைஞ்சு கிடக்கலாம். வெளியே வேற விட்டுட்டாங்க. அதான் சோத்துக்கு என்ன பண்ணேன்னு தெரியாம மறுபடியும் இந்த ஊருக்கு வந்திருக்கு.
அடடா, தண்ணி எவ்வளோ அருமையாக தெளிவாக கிடக்குது. ஆனால் அந்த தண்ணியை எப்படி பிடிச்சிட்டு போகிறது? ஏதாவது பாட்டில் கிட்டல் சரட்டை ஏதாவது எங்கன்னா கிடக்கான்னு பார்ப்போம், அதில் பிடிச்சிட்டு போவோம். அங்கே என்ன சத்தம்? இதுக்கும் போய் பார்த்துட்டு வருவோம். ஒரு ஓட்டை சரட்டை கிடைச்சாலும் போதும் பாசுக்கு, அதில் தண்ணியை பிடிச்சி கொண்டு போய் கொடுத்துடலாம்.
எப்படியோ ஒரு சரட்டை கிடச்சிருச்சு. ஆனா ஓட்ட சட்டையா இருக்கே. சரி பரவாயில்ல, ஒரு வரலை வச்சு மூடிட்டுனாலும் தண்ணியை பிடிச்சி கொண்டு போய் பாசுக்கு கொடுப்போம். என்ன சத்தம்ங்க? அட ரெண்டு பாட்டி வேப்ப முத்து பறக்கிக்கிட்டு இருக்கு. நல்லதா போச்சு. இந்த பாட்டி செருப்பு போட்டிருக்கு. அந்த செருப்பை களவாண்டு கொண்டு போய் பாசுக்கு கொடுத்தோம்னா செருப்பு போட்டுக்கிட்டு பாசு அதுக்கப்புறமா நடப்பாரு. நம்ம செருப்பை களவாண்டு கொண்டு போனோம்னா பாசு ரொம்ப சந்தோஷப்படுவாரு. எப்படியாயினும் அந்த பாட்டிட்ட இருந்து செருப்பை பிடிக்கிட்டு ஓடிடணும். புஷ்பா அவ்வளவு பறக்கிறவாளாக்கும் ஒரு வாரத்துக்குள்ள அத்தனை கிலோ எப்படி சேருது அவளுக்கு? காடெல்லாம் அவ தான் எங்க போனாலும் பறக்கிக்கிட்டு நிக்கா. நம்ம கண்டு வச்சிருக்க இடத்தையும் தான் விட மாட்டேங்கால. அது என்ன நீ பறக்குவாள என்னமோ தெரியல. நம்ம கிட்ட மத்த நேரம்லாம் கதை விடுவா. ஆனா எங்க போறேன் எங்க வாரேன்னு சொல்ல முடியா பாத்துக்கிடுங்க. அப்படிதான் நெறிஞ்ச முள்ளும் பறக்கி பறக்கி சேர்த்து கிலோ கணக்குல விப்பா. அந்த பாட்டி செருப்பு அங்கதான் ஓரமா கலத்தி விட்டுருக்கு. நல்ல வேலை நமக்கு வசமா போச்சு. தூக்கிட்டு பின்னாடி ஓடி ஓடிடுவோம். அப்ப அவளுக்கு கை செலவுக்கு கட்ட நட்டைக்கு ஆகும்னு சொல்லு, நல்லது தானே? அக்கா ஒரு நிமிஷம் பின்னாடி திரும்பி பாருங்க, ஒரு திருட்டு பையன் உங்க செயின் இருக்க வாரான். என்னது செயின் இருக்க வாரானா? அட எடுபட்ட பயல, எவன்டா அது? ஐயோ பாட்டி பாட்டி, எங்க பாசுக்கு செருப்பு வேணும், தயவு செய்து கொடுத்துருங்க. நான் அந்த செருப்பு இன்னைக்கு எடுக்காம போக மாட்டேன். அட எடுபட்ட பயல, போன திருட்டு நாயே. அடே திருட்டு பயல, இரு, இன்னைக்கு உன் மண்டையை பொளந்து மாவிளக்கு வைக்கேன். ஓ வலிக்குது. ஐயே திருட்டு பையன் ஓடிட்டானாக்கா. உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே? ஒண்ணும் இல்லலா, இந்த செருப்பை தான் அந்த களவாணி பையன் களவாண்டிட்டு போயிட்டான். நல்ல வேலை செயினை கீழே அத்துப்படுவானோன்னு பயந்துட்டேன். செயின் அக்களை. எடுபட்ட பையன் எந்த ஊருக்காரன்னு தெரியலையாக்க. எவனவன் இருந்துட்டு போறான். வாங்கும் போது இடத்த காலி பண்ணுவோம். ஐயே நான் இன்னும் கொஞ்சோட பறக்கலாம்ல பார்த்தேன். ஏம்மா நீ வேணா இருந்து பறக்கிட்டு வாம்மா. 7 8 போடு செயின், இது தாலி செயின், இது போச்சுன்னா அவ்வளோதான். என் மோகனும் காண விடாண்டா, என் புருஷனும் காண விட மாட்டான். நான் வீட்டுக்கு போறேன். ஐயே அக்கா இருங்க, சேர்ந்தே போயிருவோம். அதான் அந்த திருட்டு பையன் செருப்பு தானே களவாண்ட வந்திருக்கான், செயின் களவாண்ட வரல. அவன் செயின் களவாண்ட வந்தானா செருப்பு களவாண்ட வந்தா எவன் கண்டா? அவன் என்னமோ நல்ல நேரம் நமக்கு செருப்போட போச்சு. ஒழுங்கு மரியாதை வாரதா இருந்தா வா, இல்லைன்னா நான் போறேன். சரிக்கா சரிக்கா, நீங்க தனியா போகண்டாம், சேர்ந்தே போவோம். இருங்க, நான் தந்தா எல்லாத்தையும் அள்ளி போட்டு வாரேன். சீக்கிரம் எடு, இடத்த காலி பண்ணுவோம். பாசு பாசு இங்க பாருங்க பாசு, உங்களுக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன்னு. ஐயோ பாஸ் அதுக்குள்ள தூங்கிட்டாரா? பாசா எந்திரிங்க.
என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ பாசு, நீங்க பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு.
என்னதுடா, தண்ணி தானே கொண்டா. சரட்டை ஓட்ட சரட்டையா?
ஆமா பாசு, ஓட்ட சரட்டை தான், அட்ஜஸ்ட் பண்ணி குடிங்க. தண்ணி பாதி ஒழுவிட்டு போயிட்டு.
சரி, அது என்னது கையில செருப்பு?
ஆமா பாசு, உங்களுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன்.
எங்க கீழே கிடந்துச்சா? குப்பையில இருந்து பிறக்கிட்டு வந்தது என்ன பெரிய அதிசயமா?
ஐயோ இல்ல பாசு, அங்க ரெண்டு கிளவி உட்கார்ந்து வேப்ப முத்து பறக்கிக்கிட்டு இருந்து அந்த கிளவிட்ட இருந்து தான் ஒரு செருப்பை ஆட்டையை போட்டு வந்தேன். இன்னொரு செருப்பை நல்லா ஜோடியா தான் எடுத்தேன் பாசுக்கு கொடுப்போன்னு. கடைசியில் அந்த கிளவி திரும்பிருச்சு, ஒத்த செருப்பை பிடுங்கிக்கிட்டா. அந்த செருப்பாலேயே என்ன என்ன அடி அடிச்சா தெரியுமா பாசு? அந்த கிளவிக்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்து உங்களுக்கு தண்ணி மோந்துக்கிட்டு ஓடி ஆறேன் உங்களை பார்க்கறதுக்கு. எப்படி பாசு?
கிழவிகிட்ட இருந்து செருப்பையால களவாண்டுன களவாணி பயல.
பாசே இப்போ உங்களுக்கு கால் சுடுது, உங்களால நடக்க முடியல, அதுக்காண்டி தான். பரவாயில்ல, இந்த ஒரு செருப்பை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிட்டு கொஞ்சம் நொண்டி நொண்டி வாங்க. அதுக்கப்புறமா வேற யாராவது கிடைப்பாங்க, அவங்க கிட்ட இருந்து இன்னொரு செருப்பு ஆட்டையை போட்டுக்கிடலாம்.
எப்படி பாசு என்னோட சாமர்த்தியம்?
இன்னொரு செருப்பையும் சேர்த்து களவாண்டுட்டு வந்திருந்தா அதுல பெருமை இருக்கு. ஒத்த கால செருப்பை களவாண்டுட்டு வந்துட்டு என்னல உனக்கு பெருமை வேண்டியிருக்கு? அதுவும் லேடிஸ் செருப்பு. உன் பாச லேடிஸ் செருப்பு போட்டு என்னைய அசிங்கப்படுத்த பாக்கியால.
தலைவரே, நீங்க அப்படிலாம் நினைச்சு வருத்தப்படாதீங்க. இப்போதைக்கு உங்க காலு சூட்டை பொறுக்கிறதுக்கு இதாவது கிடைச்சிதானே சந்தோஷப்படுங்க. இனிமே வேணா மரம் செடி கொடி கிளைய பிரிச்சு ஒரு செருப்பு மாதிரி கட்டி தாரேன். அதை போட்டுட்டு கொஞ்சம் தூரத்துக்கு நடங்க. அப்புறம் ஏதாவது சமாளிப்போம். இந்த செருப்பை களவாண்ட நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அந்த கிளவி ரெண்டும் செயினக்க வந்துட்டான்னு செயினக்க வந்துட்டான் வந்துட்டான்னு என்னன்னு கூச்சல் போட்டுச்சு தருமா?
அட கம்முனாட்டி பயல, அந்த கிளவி செயின் போட்டிருந்ததை களவாண்டுட்டு வந்திருந்தாலும் புண்ணியமாவே இருந்திருக்கும். அந்த கிளவி கிட்ட இருந்து செயின் ஆக்காம செருப்பு வேலை களவாண்டுட்டு வந்த, அதுவும் இந்த ஒத்த கால செருப்பை களவாண்டுட்டு வந்துட்டு அதை அடி வேற வாங்கிட்டு வந்திருக்க.
அட ஆமால்ல, செயின் அத்திருந்தேன்னா இப்போ நம்ம எத்தனை செருப்பு வேணாலும் வாங்கியிருக்கலாமே. செருப்பு கடையே தங்கத்தில் வச்சிருக்கலாமே. ஐயையோ, தப்பு பண்ணிட்டேனே.
இப்ப திருதாள மண்டகசாயம் உன்னை வச்சுக்கிட்டு நான் என்ன பாடுபடியேன்னு ஒன்னத்திலையும் கூறு கிடையாதுன்னு திட்டியது சரிதானே?
பாசே, இருந்தாலும் அந்த பொம்பளை ரொம்ப டேஞ்சர். என்ன அடிங்கிறீங்க? ஒரு செருப்புக்கே இந்த அடி அடிக்கான்னா செயினை பறிச்சிருந்தான் அவ்வளோதான். தேடி வந்து சங்கிலே ஏறி மீச்சிருப்பான் அந்த கிழவி. சரி, இப்போதைக்கு கிடைச்சது லாபம் பாசே. இதை ஒத்த காலில் போட்டுக்கிடுங்க.
கூறு கட்டவன கூறு கட்டவன, உன்னால ஒரு புரோஜனம் கிடையாதுல. எங்க இருக்கல அதை கிளவி சொல்லு, நானாவது போய் செயின் ஆக்கேன்.
பாசு, நீங்க இப்ப செயினக்க போல அடுத்த செருப்பாலையும் அது ஒத்த கால செருப்பை வச்சுட்டு என்ன பண்ணோம்? மறுபடியும் அது தூக்கி தூர போட, இல்லாட்டினா அதாலே அடிக்கன்னு சொல்லி அடிச்சுட்டு உங்க கையில தந்துரும்னு நினைச்சு தானே பாசு நீங்க இப்ப போறீங்க. சரியான ஆளு தான் பாசு நீங்க. எப்படி பாசே உங்க சாமர்த்தியத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேனா?
போடா முட்டா பயலே,
பஸ் வலிக்குது பஸ்ஸு, வலிக்க மாதிரி அடிச்சிட்டியே.
வலிக்கணுங்கிறதுக்காண்டி தான் அடிச்சேன். அப்போ ஏன்னு உனக்கு புத்தி வருதான்னு பாப்போன்னு.
உங்க பஸ்ஸு உங்ககிட்ட இந்த செருப்பை களவாண்டுட்டு வந்து தந்ததுக்கு தராமலே இருந்திருக்கலாம். நான் திரும்பி போய் அந்த பாட்டிகிட்டே கொடுத்துட்றேன்.
டேய் இங்க வாடா. சரி, ஆபத்துக்கு பாவம் இல்ல, அதை செருப்பு கொடு. இந்த வெயிலுக்கு ஒத்த கால்ல இதையும் ஒத்த கால்ல இளத்தலையும் கட்டிக்கிறேன், கொண்டா.